அக்டோபர் 11, நேரம் சரியாக இரவு 9:05. நெடு நாளைக்கு பிறகு உங்களை இந்த லைவ்ல பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள், உங்கள் வீட்டார், உங்களுடைய எல்லா காரியங்களும் நலமாய், சுகமாய், ஆரோக்கியமாக, சமாதானமாக எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கோன்ட்டு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். ஓகே, என்ன பிரிஸ்லி, என்ன இவ்வளோ நாள் எங்கே காணாமல் போயிட்டீங்க, முகத்தையே பார்க்க முடியல ராசான்னா, கொஞ்சம் எல்லா காரியங்களையும் ஒழுங்குபடுத்தி எல்லாத்தையும் நேர்த்தியாக மாற்றி லைஃப்பில் எல்லாத்தையும் ரொம்ப அழகாக மாறிக்கிட்டு இருக்கு, மாறிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்கேன். என்னன்ட்டு நான் பின்னாடி சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் விழுப்புரம் ஜங்ஷனில் இருக்கிறேன். விழுப்புரம் ரயில்வே ஜங்ஷனில். நாளைக்கு மினிஸ்ட்ரி நாகர்கோயிலில். இன்றைக்கி நைட்டு வந்து என்னுடைய ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் நம்பர் 4ல் வரப்போகுது. ஓகே, என்னப்பா எனக்கு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஒரு குட்டி இன்ட்ரோ. பிரிஸ்லி, நான் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி என்னை ரொம்ப யூஸ் பண்ணிட்டாங்க. அதனால நான் இதுலேருந்து என்ன பண்ண போகிறேன்னா, என்னை மிஸ்யூஸ் பண்ணிட்டனால இனிமேல் நல்லவங்களா இருக்கட்டும் கெட்டவங்களா இருக்கட்டும், நான் யாருக்குமே நான் பயன்பட போகிறதில்ல. I'm going to stop everything. எல்லாம் என்னென்ன நல்லது பண்ணணும் அது எல்லாத்தையும் நிறுத்த போகிறேன். அது நல்லவங்க கெட்டவங்க யாரை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னை யூஸ் பண்ணிட்டாங்க, என்னுடைய லைஃப்பில் எனக்கு இப்போ வெறுப்பாக இருக்குது, நான் இனிமேல் உதவி பண்ண மாட்டேன் அப்படின்ற நிலைக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா, இல்லை ஃப்யூச்சரில் அப்படிப்பட்ட நிலையை எப்பயாவது சந்திக்க நேரிட்டதுன்னா இந்த காணொலி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், உங்களை தட்டி எழுப்பும். என்ன பிரிஸ்லி, என்ன காரியம்னீங்கன்னா, வந்துகிட்டு இருந்தேன் எப்பயும் போல் பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே விழுப்புரம் வந்துட்டு என்னுடைய ட்ரெயின் அங்கே ஏற போகிறேன். 4th platform, இப்போ நான் 3ல இருக்கேன். அப்போ சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு உக்காருவோன்ட்டு வந்து உக்காந்தேன். உக்காந்தப்ப 3 சீட்டை பார்த்தேன். இப்போ நான் உக்காந்துருக்கிற சீட்டு ஒன்று இந்த இருக்கா, ஆமாம், இது என்னுடைய பேகு. இன்னொரு சீட்டு இதோ, இது வந்து உட்டு, இது வந்து கல். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதோ காண்பிக்கிறேன் பாருங்க. இந்த சீட்டு அழகா இருக்கா, ராயலா இருக்காரு பாருங்க. ஆமாம், என்ன விஷயம் பிரிஸ்லி, இதுல இருந்து நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, உட்காந்து கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். எப்பொழுதும் போலவே தான் ப்ரேயர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ தோணுச்சு ஒரு காரியம் என்னோட இருதயத்துல உதிச்சுது. என்னன்னா, இந்த 3 சீட்டுமே இருக்கட்டும், இது போல நிறைய இருக்கு, இந்த ஸ்டேஷன்ல நிறைய இருக்குது. இந்த இருக்கைகளுக்கும் இதுல வந்து அமர்ந்து இதுல கடந்து போகிற பிரயாணிகளுக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப்புமே இருக்காது. வருவாங்க, உட்காருவாங்க, போயிட்டே இருப்பாங்க. என்னுடைய ட்ரெயின் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன், போகலாம். 9:30க்கு தான் எனக்கு. வருவாங்க, உட்காருவாங்க, போயிட்டே இருப்பாங்க. இது என்னைக்குமே வந்து சர்வ் பண்றதை நிறுத்துறதே இல்லை. சில இடங்கள்ல இந்த இருக்கையில பாக்குறப்ப துப்பி வச்சிருந்தாங்க, ஒரு சில இடத்த உடைச்சு வச்சிருந்தாங்க, ஒரு சில காரியங்களை இது புதுசா இருக்குது. நான் உட்காந்துருக்கிறது வந்து ஒரு ஸ்டீல் நல்லா ஷைனிங்கா இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல இதனுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு தெரியல. அங்க போறது என் ட்ரெயின் தான். என் ட்ரெயின்னா நான் போக வேண்டிய ட்ரெயின், என்னுடைய ட்ரெயின் நினச்சிக்காதீங்க. எங்க விட்ட இடத்துல வரேன். இதை வந்து எத்தனையோ பேர் வந்து மிஸ்யூஸும் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அது இடத்துல அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உடைச்சி வச்சிருக்காங்க. அது உக்கார்ற இடம் இல்லை, தெரியுதுங்களா?
ஓகே, விஷயத்துக்கு வரேன். என்னதான் யார் தான் மிஸ்யூஸ் பண்ணாலும் இந்த இருக்கைகள் பார்த்தீங்கன்னா அது சர்வ் பண்ணுறது, அதனுடைய ஆயுசு நாட்கள் அது காலம் பூரா சேவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு நான் வந்து இளிச்சவாயா இருங்க, நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்மளை விட்டு கொடுக்கணும்னு நான் சொல்ல வரல. நம்மளால யாரோ ஏதோ ஒரு விதத்தில் நம்ம லைஃப்ல நிச்சயமா பயன்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க, நம்ம பிரயோஜனமா இருந்துகிட்டு தான் இருப்போம். ஆனால் நம்ம ஜாக்கிரதையா சரியான நபர்களுக்கு அது போய் சேர வேண்டியவங்களுக்கு அந்த உதவியும், நம்ம யாருக்கு சர்வ் பண்ணணுமோ கரெக்டான பர்சனுக்கும் பீப்புளுக்கும் நம்ம சர்வ் பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை நம்ம நிச்சயமா நம்ம அட்டைன் பண்ணுவோம். அதனால ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், புத்திமதியோ அட்வைஸோ சொல்லலை. ஒருவேளை ஃபெட்டப் ஆயிருந்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாத்தையும் தூக்கி ஓரம் வச்சுட்டு மறுபடியும் உங்களுடைய பர்பஸ், லைஃப்ல என்ன பர்பஸ், அந்த சீட்டினுடைய பர்பஸ் யார் வேணாலும் வந்து உட்கார்றதுக்கு, அதை விட்டுட்டு போறதுக்கு தான். உக்காந்தீங்களே எனக்கு ஒரு thank பண்ணீங்களா, உக்காந்தீங்களே எனக்கு இது நல்லது பண்ணீங்களா, உக்காந்தீங்களே என்னை பற்றி போய் 4 பேர்கிட்ட சொன்னீங்களான்னு அது என்றைக்குமே கேட்கறது இல்லை. அது போல நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில விட்டு கொடுப்போம், நன்மை செய்வோம். இதை சொல்லும்போது எனக்கு ரொம்ப அழகான ஒரு பைபிள் வசனம் ஞாபகம் வருது. ஏசப்பா சொன்ன வசனம், நீங்க தான தர்மம் செய்யும் போது அது யாருக்கும் தெரியாம மறைவா செய்யுங்க, உங்க வலது கை கொடுக்கறது உங்க இடது கைக்கு தெரிய வேணாம். அதாவது அது யாருக்குமே வந்து நம்ம பப்ளிசைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனா நம்மளுடைய லைஃப்ல நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செய்து கொண்டே இருந்தோம்னா, இன்னொரு இடத்துல பைபிள்ல சொல்லுது, தொற்காள்ன்ற அம்மா அவங்க தான தர்மம் செய்தாங்களாம். அவங்களுடைய தான தர்மத்தின் நிமித்தம் நிறைய பேர் அவங்களுக்காக அவங்க மரிச்சப்ப ப்ரே பண்ணப்போ, அவங்களுக்காக ப்ரே பண்ணப்போ அவங்க உயிரோட வந்தாங்களாம். என்ன தம்பி இந்த 20th century 21st சென்ச்சுரியில வந்து கட்டுக்கதை சொல்றியான்னா, ஏசப்பாவுடைய வசனம் ஜீவன் உள்ளது. அந்த வசனம் சொல்லுது, தான தர்மங்களும் நமக்காக பரிந்து பேசும். அதனால அயோக்கியத்தனம் பண்ணிட்டு தான தர்மம் பண்ணிட்டா எல்லாம் போய் சேர்ந்துருவோம்னா அதுவும் நடக்காது. ஏசப்பாகிட்ட ஒப்பு கொடுப்போம், நம்ம வாழ்க்கையை மாற்றுவோம், ஃபெட்டப் ஆகாமல் தொடர்ந்து ஓடுவோம். நம்ம லைஃப் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்ன்ட்டு நம்புகிறேன். எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. பிரயோஜனமாக இருந்ததா ஷேர் பண்ணுங்கள். எப்படி பிரயோஜனமாக இருந்ததுன்றதை கமெண்ட்ஸ்லேயோ மெசஞ்சர்லேயோ இல்லை என்னுடைய நம்பர்லேயோ தெரியப்படுத்துங்க. ஏதாவது ப்ரேயரில் கவுன்சிலிங் வேணால் என்னுடைய நம்பர் ஃபேஸ்புக் வாலில் இருக்கும், அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். என்ன சொல்லுவேன்றது கூட எனக்கு மறந்து போச்சு. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். பர்பஸ்ஃபுல்லாக இருங்க, நல்லா பிரயோஜனமாக இருப்போம். நிச்சயமாக நம்ம லைஃப்பில் ஆசீர்வாதமாக இருப்போம். துக்கத்திலே உங்கள் வாழ்க்கை போயிடாது, நல்லா இருப்போம், நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். இப்பொழுது உங்களிடத்துலேருந்து சமாதானத்தோடும் அன்போடும் என்னுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை அறிந்தவனாய் ஓடுகிறவனாய் விடைபெறுவது பிரிஸ்லி. God bless you.